சீரியல் நடிகர் திரவியம் ரசிகர்களை கவர்ந்து ஒரு செய்தியானது பரவிட்டுருக்கு. அது இல்லாமல் ஒரு ட்ரெண்டிங் வீடியோவையும் பார்த்தீங்கன்னா திரவியம் அவர்களே ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சூப்பராக போக போகுது. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன திரை செய்திகளாக பிடிக்கும் அப்படின்னா நம்ம Tamil Bright சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. நடிகர் திரவியம் அவர்கள் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலை தொடர்ந்து சிந்து பைரவி சீரியலில் நடிக்க கமிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளை பலரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சீரியல் பார்த்திங்கன்னா இன்னும் சில நாட்களில், கரெக்டாக சொல்லணும்னா ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து ஒளிபரப்பாக இருக்குது. திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும் இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பாகிறதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அஃபீஷியலாக விஜய் டெலிவிஷன்லேயே இது குறித்த ஒரு பதிவும் பார்த்திங்கன்னா வெளியாகியிருக்கு. இதை பார்த்த திரவியம் ரசிகர்கள் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிறது ரொம்பவும் சந்தோஷம்தான். இருந்தாலும் இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பாகிறதுக்கு ஒரு 9 மணி 9:30க்கு வந்தால் கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இரவு 10 மணிக்கே ஒளிபரப்பாகிறது ஓகேவா, இல்லை கொஞ்சம் முன்னாடி ஒளிபரப்பானால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். அடுத்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா திரவியம் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் எல்லாம் பார்க்க முடியும். இது குறித்த ட்ரெண்டிங் வீடியோ தான் போயிட்டுருக்கும். ரொம்பவுமே க்யூட்டாக இருக்குது இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சிந்து பைரவி சீரியலுக்காக ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்களா? வந்தால் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவலுக்கு நம்ம Tamil Bright சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. நன்றி.